வருகை தந்த விசேட அதிதிகளான தென்மாகாண பிரதி கல்விப்பணிப்பாளர் அஷ்ஷேக் MA Masahir sir அவர்களை நாம் இப்போது உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. இன்றைய இந்த விழாவின் நாயகனாக வீற்றிருக்கின்ற கீர்த்தி ஸ்ரீ அல்ஹாஜ் AAMM Arif sir அவர்களே, இன்றைய விழாவுக்கு பிரதம அதிதியாக வருகை தந்திருக்கின்ற ஓய்வு பெற்ற ருஹுணு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் திருமதி SK Ahmed அலி அவர்களே, இன்றைய இந்த விழாவின் கௌரவ அதிதியாக வருகை தந்திருக்கின்ற பட்டய கணக்காளர் ஜனாப் MNM நுலைஃப் அவர்களே, இந்த கல்லூரியின் அதிபர் அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற முல்லட்டியன வலயத்தின் கல்வி பணிப்பாளர் அவர்களே, மற்றும் ஓய்வு பெற்ற பணிப்பாளர்களே, இந்த மேடையிலும் இந்த மண்டபத்திலும் வருகை தந்திருக்கின்ற தற்போது அதிபர்களாக சேவை செய்கின்ற அதிபர் பெருந்தகைகளே, ஓய்வு பெற்ற அதிபர்களே மற்றும் ஆசிரிய ஆலோசகர்களே, ஓய்வு பெற்ற ஆசிரிய ஆலோசகர்களே, இந்த மண்டபத்தில் வருகை தந்திருக்கின்ற ஆசிரிய ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, பழைய மாணவர்களே, அனைவருக்கும், அதேபோல் இந்த விழாவுக்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவத்துக்குரிய ஓய்வு பெற்ற அதிபர், உதவி கல்வி பணிப்பாளர், தற்போதைய காதி நீதிபதி எனது மதிப்புக்குரிய ஜிஃப்ரி சேர் அவர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஷாம் சேர் ஒரு சங்கிலி போட்டுவிட்டார். எனவே அதிகம் பேச முடியாது, பேசக்கூடாது, பொருத்தமில்லை. என்றாலும் ஆரிஃப் சாருடைய இந்த விழாவுக்கு என்னையும் கல்விப்புலம் சார்பாக ஒரு அதிதியாக அழைத்தமைக்கு நன்றிகளை கூறியவனாக, உண்மையில் போற்றப்பட வேண்டியவர்கள் கண்டிப்பாக போற்றப்பட வேண்டும், வாழ்த்தப்பட வேண்டியவர்கள் கண்டிப்பாக வாழ்த்தப்பட வேண்டும், செய்த சேவைகள் கண்டிப்பாக நினைவு கூறப்பட வேண்டும். இது மனித பண்பாடு, மார்க்கம் சொல்கின்ற ஒரு விழுமியமும் கூட. அந்த அடிப்படையில் தற்போது 83வது வயதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அல்லாஹ் அருளால் இன்றும் ஒரு இளைஞனுடைய உறுதியோடு, இளைஞனுடைய அந்த மன வலிமையோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற எமது இந்த விழாவின் நாயகன் ஆரிஃப் சேர் அவர்களுடைய இந்த விழாவுக்கு வருகை தராமல் இருப்பது எந்த வகையிலும் பொருத்தமில்லை. அப்படி இருந்து இந்த விழாவுக்கு வருகை தருவது எனது கடமை என்ற அடிப்படையில் இந்த ஒரு ஓய்வு நாள் என்றவரும் கூட ஏனைய நாட்களும் நான் காலிக்கு தான் வருகின்றேன். இன்றும் வருவதற்கு தீர்மானித்தேன். இந்த மாபெரும் மனிதரை நாங்கள் கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக. உண்மையில் இந்த ஊரிலே, இந்த பாடசாலையிலே சுமார் 7 வருடங்கள் அதிபராக கடமையாற்றி பாடசாலையை கட்டி எழுப்பி பாடசாலை ஒரு சிறந்த ஒரு கட்டிடமாக வருவதற்கு, சிறந்த ஒரு விருட்சமாக வளர்வதற்குரிய அடிப்படைகளை சிறப்பாக இட்டு அந்த மண்ணிலே அவருக்கான இந்த கௌரவிப்பு விழா நடத்தப்படுவது மிகவும் பொருத்தமான விடயம். அவர் உண்மையிலே சொல்ல போனால் எமது ஓய்வு பெற்ற அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் இணைந்து வெளியிட்ட ஓயாத ஆளுமைகள் என்ற அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்ட அந்த தலைப்புக்கு ஏற்பவே அந்த ஓயாத ஆளுமைகளில் ஒரு முன்மாதிரியான ஆளுமைதான் எமது இந்த ஆரிஃப் சேர் அவர்கள். இன்றும் அவருடைய பணிகள், அன்று ஆரம்பித்த கல்வி பணி இன்றும் கல்வி பணியோடு சமூக சேவை பணியும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய கவலையும் பேச்சும் மூச்சும் இந்த சமூகம் பற்றியதாக, கல்வி பற்றியதாக இருந்து கொண்டு இருப்பது அவருக்கு ஒரு இளமை துடிப்பை கொடுக்கிறது. உண்மையிலே பலரும் இந்த வயதில் அடைகின்ற போது மருந்தும் அவர் மருந்து குடிக்காமல் இல்லை, மருந்தோடு நோயோடு கவலையோடு தூங்கி துவண்டு போய் விடுகிறார்கள். என்றாலும் தற்போது அவருடைய முன்னாள் மாணவர்கள் குறிப்பிட்டது போல் என்றும் அவருக்கு ஒரு இலக்கு இருக்கிறது, மிஷன் இருக்கிறது, நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை அடையும் வரையிலே அவர் எப்போதும் அந்த நோக்கத்தை புதுப்பித்து புதுப்பித்து இயங்கிக் கொண்டே இருக்கின்ற ஒரு, எப்போது சதாவும் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு நதி அவர். ஒரு தேங்கி போன நாறி போன ஒரு குளம் அல்ல.
ஆறு ஓடுகின்ற போது எப்பவும் அது புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். எனவே அவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நதியாகத்தான் இந்த ஆரிஃப் சார் அவர்கள் திகழ்கிறார். அந்த ஒரு ஓயாத ஆளுமையாக நாங்கள் அவரை காண்கின்றோம். உண்மையிலே கல்விக்கு உயிர் கொடுத்தவர்கள் மரணிக்க மாட்டார்கள். அந்த வகையிலே அவர் கல்வியே அவருடைய மூச்சாக இருக்கிறது. ஒரு ஆசிரியராக, அதிபராக கொழும்பு பிரதேசத்திலும் காலியிலும் வெலிகம அரஃபா தேசிய பாடசாலையிலும் சேவையாற்றியதோடு மாத்திரமல்லாமல் ஓய்வு பெற்றதற்கு பிறகும் கல்வியை பற்றி சிந்திக்கின்ற ஒருவராக கல்வி கண்ணை திறக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதற்காகவே பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பது மிகவும் எங்களுக்கு மரியாதையை தருகிறது. அதேபோல் இவர்களை நாங்கள் மிக முக்கியமான இன்னொரு விடயத்தை காண்கின்ற ஒரு தியாகியாக அவர் இருக்கின்றார். இந்த பாடசாலையை கட்டி எழுப்புகின்ற போது அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ அலைகள் அல்லது சூறாவளிகள் வீசிய போதிலும் கூட அதற்கெல்லாம் அவர் துவண்டு விடாமல் அவருடைய வாழ்க்கையே சமூகத்தின் எழுச்சி, சமூகத்தின் விழிப்பு என்ற அடிப்படையில் அதனை விழிப்படைய செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவருக்கு சுற்றி வருகின்ற இந்த தாக்கங்களை அவர் பெரிதாக கருதி கொள்ளாமல் அதிலே அவர் மூழ்கி விடாமல் இதனை அடைவதற்காக வேண்டியே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தியாகியாக இருக்கின்றார். அவருடைய தனிப்பட்ட வாழ்வை பார்க்கின்ற போது மனைவியை இழந்து, இரண்டு பிள்ளைகளையும் இழந்து, ஒரு பிள்ளை நிரந்தர சுகையினமாக நிலைமையிலே இருந்து கூட அவர் இவ்வாறு சமூகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்றால், கல்விக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்றால், இப்படியான மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்பி விடுகின்ற சோதனைகள் என்றாலும் கூட இவர் மிகவும் பொறுமையாக தியாகத்தோடு இந்த சமூகத்தின் எழுச்சிக்காக வேண்டிய பாடுபட்டுக் கொண்டிருக்கிற மகானாக அவர் திகழ்வது எங்களுக்கு பெருமையை தருகிறது. அதேபோல் இவர் ஓய்வு பெற்று சென்றாலும் கூட கல்விக்கு பணியாற்றுவது மாத்திரமன்று, அதோடு சுருக்கிக் கொள்ளாமல் அவர் சமூக சேவை விவகாரங்களிலும் ஈடுபாடு காட்டுவது இதுவும் ஒரு முக்கியமான வித்தியாசமான ஒரு ஆளுமை பண்பாக நாங்கள் காண்கின்றோம். பெரும்பாலும் ஆசிரியர்கள் அவருடைய வருமானத்தை பார்க்கின்ற போது மிக குறைந்த வருமானம் அளந்து கொடுக்கின்ற மாதத்துக்கு இறுதியிலே அளந்து கொடுக்கின்ற ஒரு சிறிய தொகைதான் அரசினால் வழங்கப்படுகிறது. ஒரு ஆசிரியர் நினைத்தால் அவருக்கு தனியாக சுயமாக வீடு கட்ட முடியாது. ஒரு ஆசிரியர் நினைத்தால் அவருக்கு ஹஜ்ஜுக்கு போக முடியாது. ஒரு ஆசிரியர் நினைத்தால் அவருக்கு விரும்பிய செலவெல்லாம் செய்ய முடியாது. அவ்வாறு இந்த அரச துறையில் இருக்கின்ற அதிக மாணவர்கள், குறிப்பாக ஆசிரியர் துறையில் இருக்கின்றவர்கள் சமூகத்துக்காகவே பாடுபட்டு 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 தங்களுடைய பக்கெட்டை பற்றி கவலைப்படாமல் வாழ்கின்றவர்கள். இவ்வாறு தங்களை இழக்கின்றார்களே ஒழிய அவர்கள் சம்பாதிப்பதில்லை. இவ்வாறு இப்படியான சுய வாழ்க்கையிலே பொருளாதார கஷ்டங்கள் இருந்த போதிலும் கூட இவர் கல்விக்காக வேண்டிய பணியாற்றிவிட்டு அதற்கு பிறகு சமூகத்திலே எழுச்சிக்காக வேண்டி சமூக சேவை விவகாரங்களில் ஈடுபட்டார் என்பது எங்களுக்கு மிகவும் மதிப்பை தருகிறது. இந்த காலி பிரதேசத்திலே மத்ரஸத் பைத்துல் ஹிக்மா என்று சொல்லக்கூடிய பெண்கள் அரபு கல்லூரியை உருவாக்குவதிலும் அதில் அதிபராக 3 வருடங்கள் அவர் சேவையாற்றியதோடு இந்த கிந்தோட்டை பிரதேசத்திலே ஒரு குடியிருப்பு திட்டத்தை உருவாக்குவதற்காக வேண்டி பாடுபட்டு அதிலே ஒரு அங்கத்தவராக தொழிற்பட்டவர் மாத்திரமல்லாமல் காலி சகாய நிதியத்திலே காலி மாவட்ட கல்விக்கான சகாய நிதியத்தை உருவாக்கி அவருடைய செயலாளராக அவர் தொழிற்பட்டுக் கொண்டிருக்கிற மாத்திரமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலம் அவர் காது நீதிபதியாகவும் இருந்து ஒரு சமூக சேவையிலே இன்னும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு இளைஞனாக, வயதிலே முதியவராக இருந்தாலும் செயல்பாட்டில் ஒரு இளைஞரை நாங்கள் அவர்களை காண்கின்றோம். இவ்வாறு பல்வேறு துறைகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஆரிஃப் சேர் அவர்கள் தொடர்ந்தும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த இவ்வாறான ஆளுமைகள் கண்டிப்பாக சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். எத்தனை பேர் நன்றாக வாழ்கிறார்கள், சமூகத்துக்கு சேவை செய்கிறார்கள், ஆனால் அந்த ஆளுமைகள் சமூகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்படாமையினால் புதிய பரம்பரையினர்கள் இப்படியானவர்களை நாங்கள் காண்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. நான் இந்த பாடசாலை பிரதி அதிபரத்தை கேட்டுக்கொண்டேன். இன்றைய தினம் மாணவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களா? இப்படியான விழாக்களுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு பாடசாலையிலும் ஏற்பாடு செய்கின்ற போது மாணவர்கள் கண்டிப்பாக வரவழைக்கப்பட வேண்டும். குறிப்பாக உயர்தர சாதாரண படிக்கின்ற மாணவர்கள் கண்டிப்பாக இதற்கு வரவழைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இப்படியான ஆளுமைகளை அவர்கள் கண்டுகொள்வது மிக அரிது. எம்ம சமூகத்துக்குள்ளே எங்கேயாவது இருக்கின்றவர்களை காண முடியும். ஆனால் தமது ஊரிலே, தமது சமூகத்திலே, தமது பாடசாலைக்காகவே உழைத்த இவர்களை எதிர்கால பரம்பரை அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறிந்து கொள்ளவில்லை என்றால் பெரிய ஒரு பரம்பரை கேப் ஒன்று, பரம்பரை இடைவெளி ஒன்று தோன்றும். இவர்களெல்லாம் சேவையாற்றிவிட்டு மரணித்து போவார்கள். எதிர்கால பரம்பரைகள் அவர்களை நாங்கள் இதனை எதிர்பார்க்க முடியாது. எமது முன்னோர்கள் முன்மாதிரிகளுக்கே இருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் காண்கின்ற போது அவர்களும் இவரை இந்த வழியிலே செல்வதற்கு அது காரணமாக இருக்க முடியும். எனவே இந்த எதிர்கால பரம்பரைக்கு இப்படியான பரம்பரையினருடைய சேவைகள், இப்படியான ஆளுமைகள் நாங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்ற போது அங்கிருந்தும் தோன்ற முடியும் பல ஆளுமைகள் மட்டுமல்ல, இவர்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றவர்களாக, அவர்களுக்கு அவர்கள் எந்த வகையில் கௌரவம் கொடுக்கின்றவர்களாக அவர்களும் மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் காண முடியும். ஆகவே எதிர்காலத்தில் இப்படியான விழாக்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்ற போது கண்டிப்பாக பாடசாலை மாணவர்களும் சம்மந்தப்படுத்தப்பட வேண்டும் என்பது எனது பணிவான கருத்தாக இருக்கிறது. எனவே இன்றைய தினம் பலரும் அவரோடு சேர்ந்து தோளோடு தோள் கொடுத்து இருந்த பலரும் அவர் பற்றி கதைக்கு இருக்கிறார்கள்.
அதனால் நான் அவர் பற்றிய சில முக்கியமான விடயங்களை இந்த இடத்தில் உங்களோடு அடையாளம் போட்டு காட்டினேன். எனவே இன்றைய தினம் மிகவும் கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு ஆளுமையாக இருந்து இன்றைய தினம் இந்த விழாவுக்கு நாயகனாக இருக்கின்ற எமது பெருமதிப்புக்குரிய கீர்த்தி ஸ்ரீ அல்ஹாஜ் AMM Arif sir அவர்களுக்கு நாங்கள் எமது கல்வி பணிமனை சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய இந்த சமூகத்துக்காக, கல்விக்காகவும் சமூகத்துக்காகவும் செய்த அந்த சேவைகள் அனைத்தையும் இறைவன் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொண்டு அவருக்கு நிரப்பமான கூலியை வழங்கி அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீடித்த ஆயுளையும் அவருக்கு வழங்க வேண்டும் என்றும் நான் பிரார்த்தனை செய்து இந்த அழைப்புக்காக நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.